பிரியமான B to be online குடும்பத்தாரே, உங்களை எல்லாம் இந்த ஃபெய்த் கிளினிக்ல அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு கர்த்தர் ஒரு மிகப்பெரிய காரியத்தை உங்க மத்தியில பேச ஆசைப்படுகிறாரு. நம்மளுடைய பெரிய காரியங்கள் என்னன்னா, கர்த்தர் மிகப்பெரிய ஒரு நன்மை நமக்கு செய்ய போகிறார். ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, பெரிய காரியத்தை இன்றைக்கு கர்த்தர் நமக்கு செய்ய போகிறார்.
பெரிய காரியங்களை இன்றைக்கு கர்த்தர் எங்களுக்கு செய்ய போகிறார்.
ஹalleluya. வேர்டுக்கு போறதுக்கு முன்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலிஸ், உங்க வாட்ஸ்அப் குரூப்ஸ், உங்க ஃபேஸ்புக் குரூப்ஸ்ல இந்த லிங்கை நீங்க ஷேர் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
எஸ்.
இப்ப நம்ம வேர்டுக்கு நேராக நம்ம போகலாம்.
பிரியமானவர்களே, உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு பெரிய ஒரு அதிசயத்தை செய்ய போகிறார்.
ஆமென்.
அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நான் கர்த்தருடைய சமூகத்தில் உட்கார்ந்து காத்து நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது, ஆண்டவரே எங்க ஃபெய்த் கிளினிக் ஜனங்களுக்காக நான் என்னப்பா சொல்லணும்னு நான் ஜெபம் பண்ணும்போது கர்த்தருடைய இருதயத்துல வைத்த ஒரு வார்த்தை வாசிப்போம். எரேமியா ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்தை வாசிப்போம். எரேமியா ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் தேர்ட்டி சிக்ஸ். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை கைவிடுவதே கிடையாது.
இல்லை,
கர்த்தர் உங்களை மறந்து போகவும் கிடையாது. பாருங்க, கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்போது உங்களுக்கு அப்படிதான் தோணும். வாசிங்களேன், ஐம்பத்தொன்னு முப்பத்தி ஆறு.
எண்பத்தி ஒண்ணு முப்பத்தி. ஆகையால் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ நான் உனக்காக வழக்காடி உன் பழிக்கு பழி வாங்கி.
ம் ம் கர்த்தர் சொல்றார், இந்த அக்டோபர் முடிவதற்குள்ளாக உனக்காக நான் வழக்காட போகிறேன்.
ஆமென்.
நீங்க நினைக்கலாம், என் வாழ்க்கையில் நடந்த பிரச்சனைகளுக்கு எனக்கு மனிதர்கள் எனக்கு செய்த தீமைக்கு எனக்காக யாருமே இல்லை, எனக்கு பேசுறது கூட யாருமே இல்லை, எனக்கு வந்து நீங்க உதவாட்டி கூட பரவாயில்ல, நான் நல்லவன் சொல்லி எனக்காக வழக்காட கூட பேசுறது கூட யாரும் இல்லை நீங்க நினைக்கலாம். ஆனா கர்த்தர் இன்னைக்கு வாக்கு பண்ணுகிறார், நான் உன்னோட கூட இருந்து உனக்காக நான் வழக்காட போகிறேன்.
வழ ஆமென், ஆமென், ஹalleluya.
ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்லுங்களேன், கர்த்தர் எனக்காக வழக்காட போகிறார்.
கர்த்தர் எனக்காக வழக்காட போகிறார்.
God will take the case for you. Amen.
Amen, amen,
He will fight the case for you.
ஆமென்,
உங்களுக்காக அவர் நின்று யுத்தம் செய்ய போகிறார். நீங்க நினைக்காதீங்க, எந்த மனுஷன் என்ன கூட இல்லைங்க, எல்லாரும் என்னை கைவிட்டுட்டாங்க, எல்லாரும் என்னைய நிர்கதியா விட்டுட்டாங்க, எல்லாருக்கும் நான் ஓடி ஓடி செஞ்சேன், ஆனா எனக்குன்னு ஒரு தேவை வரும்போது அந்த கருவேப்பிள்ளை போல இப்படி தூக்கி வீசிட்டாங்கன்னு நீங்க நினைக்கலாம்.
ஆமென்.
ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், அவங்க கருவேப்பிள்ளைன்னு தூக்கி போட்டுருக்கலாம். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்ல, நீ ஏன் புள்ள, நான் உனக்காக நான் வந்து நிற்பேன்னு கர்த்தர் உங்களுக்கு வாக்கு தருகிறார்.
Thank you, Jesus.
ஹல்லேலூயா.
Amen.
சொல்லுங்க, கர்த்தர் எனக்காக வந்து நிற்பார்.
Hallelujah. கர்த்தர் எனக்காக வந்து நிற்பார்.
அடுத்தது என்ன சொல்றாரு பாருங்க, உனக்காக வந்து நிற்பார், வழக்காடி. அடுத்தது உங்களுக்கு என்ன செய்வாராம்?
உன் பழிக்கு பழி வாங்கி பழி.
உன் பழிக்கு பழி வாங்குவார். உங்களை பழி வாங்கினாங்களே ஜனங்க, உங்களை வேதனைப்படுத்தினாங்களே, உங்களை கொடூரம் பண்ணாங்களே, கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்காக பழி வாங்குவேன்.
ஆமென்.
பாருங்க, ஆண்டவரை ரெண்டே விஷயத்துல நீங்க நம்பவே கூடாதுங்க. ரெண்டு விஷயத்துல ஒண்ணு என்னன்னா மன்னிக்கிற விஷயம். நீங்க இவனெல்லாம் கர்த்தர் மன்னிக்க மாட்டாரு, இவளெல்லாம் கர்த்தர் மன்னிக்க மாட்டாருன்னு நினைச்சிடாதீங்க, பட்டுன்னு மன்னிச்சுட்டு போயிடுவாரு. ரெண்டாவது, ஆண்டவர் எதுல நம்ப கூடாதுன்னா, தான் பிள்ளைகளுக்கு ஒருத்தர் துரோகம் பண்ணா அவர்களை மறக்கவே மாட்டார் கர்த்தர், மறக்கவே மாட்டார். ஏன்னா பழி வாங்குறது தேவனுக்குரியது.
ஆமென்.
பழி வாங்குறது தேவனுக்குரியது. உங்களை நிர்கதியா விட்டவங்களை உங்க கண்களால் நீங்கள் அந்த மாதிரி காரியங்களை பார்ப்பீங்க. ஏன்னா தேவன் பாருங்க, பழி வாங்குறதுல அவர் சும்மா இருக்க மாட்டாருங்க, நம்பவே முடியாது, அப்படி பழி வாங்கிடுவாரு. நான் இன்னைக்கு சொல்லுகிறேன், உங்களுக்காக பரலோக தேவன் பழி வாங்குவார்.
ஆமென்.
உங்களுக்குள்ளாக மன வருத்தம் இருக்கலாம், உங்களுக்குள்ளாக எரிச்சல் இருக்கலாம், உங்களுக்குள்ளாக கோபம் இருக்கலாம். இன்னைக்கு அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. ஏன்னா உனக்காக வழக்காடவும் உங்களுக்காக பழி வாங்கவும் கர்த்தர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா. பாருங்க, கர்த்தர் எப்படி பழி வாங்குவார், கர்த்தர் எப்படி வழக்காடுவார்.
ஹல்லேலூயா.
மனுஷன் போல அல்ல, கர்த்தர் செய்யற காரியம் எல்லாம் வித்தியாசமா தான் இருக்கும். எப்படி செய்யறாரு பாருங்க, வாசிங்க. ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தை வாசிப்போமா?
பாபிலோனுக்கும் கல்தேயர் தேசத்தின் சகல குடிகளுக்கும் அவர்கள் உங்கள் கண்களுக்கு முன்பாக சீயோனில் செய்த அவர்களுடைய எல்லா பொல்லாப்புக்காகவும்
ம் ம் உங்க கண்களுக்கு முன்பாக சீயோனிலே, சீயோன்னா இருந்தது தேவ பிரசன்னம். சபையில் இருக்கிற தேவ பிள்ளைகளை நீங்க ரட்சிக்கப்பட்டு இருக்கிறீங்களே, உங்களுக்கு விரோதமாக அவர்கள் செய்த அவர்கள் எல்லா பொல்லாப்புகளுக்கும்
பழி வாங்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
அப்போ உங்களுக்கு என்ன மனுஷன் செஞ்சானோ அதே அவர்களுக்கு செய்வ கர்த்தரே வந்து நின்று பழி வாங்குவார்.
ஆமென். ஆமென்.
ஆமா, அல்லேலூயா. கமெண்ட் பண்ணுங்க, God will take vengeance for me.
God will take vengeance for me.
தேவனை சாதாரணமா நினைச்சிடாதீங்க, உங்களுக்காக வந்து பழி வாங்குவார். ஒரு தாய் உள்ளம் கொண்டவர், ஒரு தகப்பன் உள்ளம் கொண்டவர். தான் பிள்ளைய மிரட்டிட்டான், தான் பிள்ளைய அடிச்சுட்டான்னா அந்த தாய்க்கு அது ஒரு குட்டி குழந்தையா இருந்தா கூட அந்த குழந்தை மேல அன்பு வராது. ஏன்னா தான் பிள்ளைய மிரட்டிட்டான்ல, தான் பிள்ளைய அடிச்சுட்டான்ல, அது அதுவும் சின்ன புள்ளதான் அப்படின்னா சின்ன புள்ளதான், ஆனா அது ஏன் புள்ள இல்லல்ல.
Mm.
அதே போலதான் கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை ஏதோ வேதனைப்படுத்தினாங்களா, உங்களை கண்ணீர் சிந்த வச்சாங்களா, கர்த்தர் சொல்றாரு, என் மகளை கண்ணீர் சிந்த வச்சிருக்கான், என் மகனை கண்ணீர் சிந்த வச்சிருக்கான்னு சொல்லி கர்த்தர் உங்களுக்காக நின்று வழக்காடி பழி வாங்குவார்.
Amen. Amen.
ஆமென் சொல்லுங்க, கர்த்தர் எனக்காக பழி வாங்குவார்.
Amen. கர்த்தர் எனக்காக பழி வாங்குவார்.
இந்த இஸ்ரவேல் ஜனங்களை அவங்க என்ன பண்ணாங்க, பழி வாங்கி பாபிலோன் தேசத்துக்கு என்ன பண்றாங்க, அடிமையர்களா கொண்டு போனாங்க. எப்படி பழி வாங்கினார்களோ அப்படியே கர்த்தரும் பழி வாங்கினார்.
எஸ்.
பாருங்க என்ன பண்ண நடந்தார் பாருங்க. ஃபர்ஸ்ட் வாசிங்களேன், ரெண்டு ராஜாக்கள் இருபத்தி நாலாம் அதிகாரம் பதிமூணாவது வசனத்தை வாசிப்போமா? எப்படியெல்லாம் இந்த பாபிலோன் ஜனங்க இஸ்ரவேல் ஜனங்களை ஏமாத்தினாங்க, அழிச்சாங்க, ஏளனம் பண்ணாங்க, அப்படிலாம் பார்த்தாதான் எப்படி கர்த்தர் பழி வாங்கினார்னு புரியும். வாசிங்களேன், ரெண்டு ராஜாக்கள் இருபத்தி நாலாம் அதிகாரம் பதிமூணாவது வசனம்.
அங்கே இருந்து கர்த்தருடைய ஆலயத்தின் சகல பொக்கிஷங்களையும் ராஜாவுடைய அரண்மனையின் பொக்கிஷங்களையும் எடுத்துக்கொண்டு இஸ்ரவேலின் ராஜாவாகிய சாலமோன் கர்த்தருடைய ஆலயத்தில் உண்டாக்கி இருந்த பொன் பனிமூட்டுகளை எல்லாம் கர்த்தர் சொல்லியிருந்தபடியே உடைத்து போட்டு.
ம் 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 ஆமென். என்ன பண்ணாங்கன்னா, இந்த பாபிலோன் ராஜா நேபுகாத்நேசார் வந்து என்ன பண்றான், இந்த யூதா தேசத்துல இருக்க தேவாலயத்தை அழிச்சு போட்டுக்கிறான். அங்க சாலமோன் சவதரித்து வச்ச, தாவீது சவரதிச்சு வச்ச அந்த பொன் வெள்ளி நகைகள் எல்லாத்தையும் பிடுங்கி எடுத்துட்டு போயிட்டான். யோசிச்சு பாருங்களேன், இதுக்கு என்ன அடையாளம்னாங்க, முதல் உங்க ஆவிக்குரியதை பிசாசு திருடுவாங்க.
Yes, yes.
என்னைக்குமே பிசாசு உங்களுடைய சந்தோஷத்தை, உங்க நகைகளை, உங்களுடைய வீடுகளை, காருகளை திருட மாட்டான். ஃபர்ஸ்ட் பிசாசு எங்க கை வைப்பான்னா உங்க ஆவிக்குரிய ரீதியை தான் கை வைப்பான்.
Highway.
ஃபர்ஸ்ட் என்ன பண்றான் பாருங்க, பாபிலோன் ராட்டு ராஜா அந்த நேபுகாத்நேசார் என்ன பண்றான்னா வேற எதுவுமே எடுக்கல, தேவாலயத்தை கொள்ளையிடுகிறான். அப்ப யோசிச்சு பாருங்க, தேவாலயத்தை கொள்ளையிட்டோன்னு கர்த்தர் எப்படி பழி வாங்குறாரு தெரியுமா? பாருங்களேன், வாசிங்களேன், எஸ்றா ஒன்னாம் அதிகாரம் ஒண்ணுல இருந்து மூணு வசனங்களை வாசிங்களேன். பாருங்க, இவங்க ஆவிக்குரிய வாழ்க்கைய அந்த பாபிலோன் நாட்டு ராஜா கொள்ளையிடுகிறான். ஆனா கர்த்தர் பழி வாங்கும் போது எப்படி செய்யறாரு பாருங்க, வாசிங்க. எஸ்றா ஒன்னாம் அதிகாரம் மூணாவது வசனத்தை வாசிப்போமா?
அவருடைய ஜனங்கள் எல்லாரிலும் எவன் உன் பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் பூமியின் ராஜ்யங்களை எல்லாம் எனக்கு தந்தருளி யூதாவில் உள்ள எருசலேமிலே தமக்கு ஆலயத்தை கட்டும்படி எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார்.
ரெண்டாவது வசனத்திலிருந்து வாசிங்களேன். ம் ம் பாத்தீங்களா, எந்த நாட்டு ராஜா தேவாலயத்தை கொள்ளையிட்டானோ அதே நாட்டுல ஒரு ராஜா வராரு.
உம்
அவர் பேர் யாருன்னா கோரேஸ்.
ஆமென்.
கோரேஸ் ராஜா வந்து என்ன பண்றாருன்னா, எந்த நாட்டு படை எந்த நாட்டு பணபலத்தை எடுத்துட்டு போய் இந்த யூதா தேசத்துக்கு தேவாலயத்தை எடுத்தார்களோ அதே நாட்டுல இன்னொரு ராஜாவை எழுப்புகிறார்.
தேவாலயம். ஆமென். ஆமென்.
அதே பாபிலோன் தேசத்துல இன்னொரு ராஜாவை எழுப்புகிறாரு. அவரை வச்சு என்ன பண்றாருன்னா தேவாலயத்தை கட்டுகிறார்.
தேவாலயத்தை கட்டுகிறார்.
ஆமென். நான் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறேன், எவர்கள் உன்னை இடித்தார்களோ அவர்களை வச்சே கர்த்தர் உங்களை கட்ட வல்லவர்.
ஆமென். ஆமென்.
ஏன்னா இதுதான் காட் ஸ்டைல்.
ஆமென். ஆண்டவரே
நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நமக்கு விரோதமா யாரோ பண்ணிட்டாங்கன்னா உடனே கர்த்தர் அவங்களை அழிச்சிடணும், உடனே அவங்கள நிர்மூலமாக்கிடணும்னு நினைக்கிறோம். இல்ல இல்ல, கர்த்தருடைய ஸ்டைல் எப்படின்னா, உங்களை யார் இடிச்சார்களோ அவர்களை வச்சே உங்களை கட்ட வைப்பார்.
கட்டுவார்.
ஹல்லேலூயா.
ஆமென். ஹalleluya.
சொல்லுங்க, my enemies will be my builder.
My enemies will be my builders.
உங்களை எதிர்த்தவர்கள் உங்களை கட்டும்படியாக இந்த அக்டோபர்களுக்கு முன்பாகவே கர்த்தர் இந்த அற்புதத்தை செய்வார்.
கட்டுவார்கள்.
ஆமென்.
ஆமென்.
உங்களுக்கு விரோதமாய் கூடினவர்கள் உங்க சார்பாக கூடி வரும்படியாக கர்த்தர் ஒரு யூ டர்னை கர்த்தர் கொடுப்பாருங்க.
தேவனே, தேவனே, தேவனே. ஜீசஸ்.
ஒரு நிமிஷமாச்சும் அவங்க நினைச்சிருப்பாங்களா? ஒரு தடவையாச்சும் நினைச்சிருப்பாங்களா? இவங்கெல்லாம் நம்மளை அழிச்சாங்களே, இவங்க தேவாலயத்தை கெடுத்தாங்களே, தாவீதோடைய நகைகள், சாலமோனோட நகைகளை இவங்கெல்லாம் திருடிட்டாங்களே, இந்த தேவ பிரசனத்தை இந்த எருசலேமை விட்டு எடுத்துட்டாங்களே, எப்படி இந்த தேவாலயத்தை கட்டுவேன்னு தானே புலம்பி இருப்பாங்க. ஆனா என்னைக்கும் ஒரு நாள் நினைச்சாங்களா, இதே தேவாலயத்தை இவருடைய கரங்களாலே கர்த்தர் கட்ட வைப்பார் என்று நினைச்சாங்களா?
ஆமென்.
This is God style.
ஆண்டவரே.
இதுதான் தேவனுடைய Style.
Thank you, Father.
பிரியமானவர்களே, எவர்களை வைத்து உங்களை பிசாசு அழித்தானோ அவர்களை வைத்தே கர்த்தர் உங்களை கட்டுவார்.
Amen.
ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, இது என்னுடைய கட்டும் காலம், இது என்னுடைய கட்டும் காலம், இது என்னுடைய கட்டும் காலம்.
Amen. இதனுடைய கட்டும் காலம், கட்டும் காலம், கட்டும் காலம்.
இந்நாள் வரைக்கும் நீங்க அழிஞ்சு போயிருக்கலாம், ஆனா இனிமேல் நீங்கள் கட்டப்படுவீர்கள்.
ஆமென்.
நான் கட்டப்படுவேன், நான் கட்டப்படுவேன், கட்டப்படுவேன்.
உங்க குடும்பம் கட்டப்படும், உங்க ஆவிக்குரிய வாழ்க்கை கட்டப்படும், உங்க வியாபாரம் கட்டப்படும்.
ஆமென்,
கர்த்தர் உங்களை இடிக்கிற காலம் அல்லாமல் உங்களை கட்டுகிற காலத்துக்குள்ளாக கொண்டு வருகிறார். ஆமென்.
ஆமென்.
இரண்டாவதாக இந்த பாபிலோன் நாட்டு ராஜா நேபுகாத்நேசார் எதை அவர்களை கொள்ளையிட்டான் பாருங்க. சியோன்ல பதினாலாவது வசனத்தை வாசிங்க. ரெண்டு ராஜாக்கள் இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினாலாவது வசனம்.
எருசலேமியர் அனைவரும் சகல பிரபுக்களும் சகல பராக்கிரமசாலிகளுமாகிய பதினாயிரம் பேரையும் சகல தச்சரையும் கொள்ளரையும் சிறைபிடித்துக் கொண்டு போனான்.
ம் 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 ஆ
தேசத்தில் ஏழை ஜனங்களை அல்லாமல் வேறு ஒருவரும் மீதியாய் இருக்கவில்லை.
ஆ ஒன்னுத்துக்கு லாக்கி இல்லாத தவிர மித்த எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டான். எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டான். அந்த தேசத்துல பயங்கரமான ஞானிகள், பயங்கரமான போர் விஷயம், அவங்க எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டாங்கங்க. அந்த தேசத்துல இனி ஒண்ணுமே கிடையாது. அவங்க ஏற்கனவே ஒண்ணுமில்லாத ஆட்களை மட்டும் என்ன பண்ணிட்டாங்க, ஒண்ணுமில்லாத தேசத்தை விட்டுட்டு போயிட்டான் நேபுகாத்நேசார். ஆனா கர்த்தர் என்ன பண்ணார் தெரியுங்களா? பழி வாங்கும் போது கர்த்தர் என்ன பண்ணார் தெரியுங்களா? வாசிப்போமா? எரேமியா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல தேவன் என்ன வாக்கு பண்ணுகிறார் பாருங்களேன். எரேமியா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிங்களேன், கமெண்ட் பண்ணுங்க. கர்த்தர் எனக்காக பழி வாங்குவார்.
கர்த்தர் எனக்காக பழி வாங்குவார்.
ஆமென்.
ஆமென்.
வாசிப்போம்.
பாபிலோனிலே எழுபது வருஷம் நிறைவேறின பின்பு நான் உங்களை சந்தித்து சந்தித்து
ம் நான் உங்களை சந்தித்து, ஒருவேளை உங்களை அசுத்தாவிகள் உங்க வீட்டுல இருக்கிற நல்ல பிள்ளைகளை திருடிட்டு போயிருந்தா, உங்களுடைய குடும்பத்துல இருக்க உங்க மனைவியோ இல்லாட்டி உங்க ஹஸ்பண்டையோ உங்க பிள்ளைகளையோ பிசாசு திருடிட்டு போயிருந்தா, கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை சந்தித்து.
சந்தித்து
அன்னைக்கு எப்படி இருந்திருக்குங்க? அன்னைக்கு யூதா தேசம் முழுசும் அன்னைக்கு அவ்வளவு கண்ணீரா இருக்கும். ஏன்னா அந்த தேசத்துல இருக்க ஜனங்களை, பிள்ளைகளை, நன்மைகளை எல்லா ஆட்களையும் திருடிட்டு போயிட்டான் பாபிலோனுக்கு, இல்லையா? அப்படித்தானே தானியேலும் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவும் அப்படித்தானே அங்க போயிருந்தாங்க. யோசித்து பாருங்க. அப்ப அவங்கள பெத்த தாய் தகப்பனுக்கு எப்படி இருந்திருக்கும் யோசித்து பாருங்க. மனைவி இழந்த புருஷனுக்கு, புருஷனை இழந்த மனைவிக்கு, பிள்ளைகளை இழந்த தாய்க்கு எப்படிங்க இருந்திருக்கும்? ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், இப்படி உன்னை அவன் அபகரிச்சானா, உன் பிள்ளைகளை திருடினானா, நானே உன்னை சந்திப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமென்.
தூதன் அனுப்புவேன் சொல்லல, நானே உன்னை சந்திப்பேன். கமெண்ட் பண்ணுங்க, God will visit me.
ஆமென். God will visit me.
ஆமென். தேவன் உங்களை பழி வாங்கும் பொழுது, உங்களுக்காக தேவன் பழி வாங்கும் போது தேவனே உங்களை வந்து சந்திப்பார்.
Hallelujah.
இரவுல சொப்பனத்தினால வந்து சந்திப்பார். கனவு பார்க்கும் போது தேவனே இறங்க வந்து உங்களோடு கூட பேசுவார்.
தேவனே, இயேசப்பா,
ஹல்லேலூயா. என்ன நடந்தது பாருங்க, வாசிங்களேன், தொடர்ந்து வாசிங்க.
நான் உங்களை சந்தித்து உங்களை இவ்விடத்துக்கு திரும்பி வர பண்ணும்படிக்கு உங்கள் மேல் என் நல் வார்த்தையை நிறைவேற பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
சொல்றாரு, நானே வருவேன், நானே உங்களை திருப்பி கொண்டு வருவேன், என்னோட பொறுப்புன்றார். இந்த பாபிலோன் நாட்டு ராஜா உங்க பிள்ளைகளை எடுத்துட்டு போயிட்டானா, பிசாசு உங்க பிள்ளைகளை அபகரிச்சுட்டானா, பிசாசு உங்க குடும்ப உறவுகளை பிரிச்சுட்டானா, உறுப்பினர்களை அவன் கெடுத்துட்டானா, இன்னைக்கு காட் சொல்றாரு, நானே இறங்கி வருவேன்பா.
ஆமென். ஆமென். இயேசுவே. Jesus.
This is my responsibility, இது என்னுடைய பொறுப்பு.
Amen. Amen. Amen.
பிசாசினால திருடினவர்களை நானே வந்து அவர்களை மீட்டெடுத்து உன் கையில கொண்டு வந்து கொடுக்கிற வரைக்கும் நான் அமைதியா இருக்க மாட்டேன்.
நன்றி அப்பா, நன்றி அப்பா, இயேசப்பா.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, Hallelujah.
சோ முதல் காரியத்தை கர்த்தர் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, அவர் வந்து என்ன பண்ணுகிறாரு, எவர்கள் உங்களை வைத்து பிசாசு இடித்தானோ அவர்களை வச்சே கர்த்தர் என்ன பண்ணுவார், கட்டுவார்.
Hallelujah.
இரண்டாவது கர்த்தர் என்ன தெரியுமா சொல்லுகிறாரு, எப்படியெல்லாம் உங்களை அப்படியே நாய் இழுத்துட்டு போறத போல இழுத்துட்டு தான் போயிருப்பான். ஒன்னும் பெரிய ரதத்துல உட்கார வச்சு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு பாபிலோன் நாட்டு ராஜா எடுத்துட்டு போயிருக்க மாட்டான். மரியாதை இல்லாம கூட்டிட்டு போன அந்த ஜனங்களுக்காக பரலோக தகப்பனே இறங்கி வந்து சொல்லுகிறார், நான் இவர்களை சந்தித்து இவர்களை இந்த தேசத்துல கொண்டு வந்து வைக்க போகிறேன்.
Amen. Amen.
இன்னைக்கு இதுதாங்க உங்களுக்கு தீர்க்க தரிசனம். இந்த அக்டோபர் மாசம் முடிவதற்குள்ளாக கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். ஒன்னு உங்களை கட்டுவார், இரண்டாவது அவரே வந்து உங்களை சந்திப்பார். உங்க குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்களை, உங்க உங்களோட உங்க குடும்பத்தில் இருக்கிற பிரிவினைகளை கர்த்தர் உடைச்சு அவர்களை சீர் செய்ய போகிறார்.
Amen. Thank you, Jesus.
ஆமென். சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் என்னை கட்டுவார், இரண்டாவது எனக்கு சீர் செய்வார்.
First என்னை கட்டுவார், இரண்டாவது எனக்கு சீர் செய்வார்.
எங்கெல்லாம் சீரடைந்து போயிருக்கிறீங்களோ, எங்கெல்லாம் கெட்டு போயிருக்கீங்களோ, ஒரு சீர் உண்டாகும்படியாக கர்த்தர் செய்ய போகிறார். ஜெபிக்க போகிறோம்.
நன்றி ஆண்டவரே.
ஆண்டவரே, என் ஜனங்களுக்காக ஜெபிக்கிறேன். யாரெல்லாம் என் சத்தத்தை கேட்டு இந்த நேரத்துல உம்மோட வந்து ஏசப்பா எனக்கு இரக்கம் பாராட்டுங்கன்னு ஜெபம் பண்றாங்களோ அவங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன்.
ராஜா ஏசப்பா, ஏசப்பா.
அவங்கள நீங்க கட்டுங்கப்பா. எதெல்லாம் பிசாசு அவங்க வாழ்க்கையில இருந்து திருடிட்டு போயிருக்கான்னு தெரியல. அவங்க ஆவிக்குரிய வாழ்க்கையை திருடி இருக்கலாம், ஜெப வாழ்க்கையை திருடி இருக்கலாம், பரிசுத்த வாழ்க்கையை திருடி இருக்கலாம், உபவாச வாழ்க்கையை திருடி இருக்கலாம், ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுகிற அந்த கிருபை திருடி இருக்கலாம். ஆனா இன்னைக்கு கர்த்தர் மறுபடியும் அவர்களை கட்டுவீராக.
ஆமென். ஆண்டவரே கட்டுங்கப்பா.
அவர்கள் மேல அந்த அபிஷேகம் இறங்கட்டும்ப்பா, கட்டப்படுவார்களாக என்று ஜெபிக்கிறேன்ப்பா.
அபிஷேகம் இறங்க கட்டப்படுவார்களா?
எஸ், இந்த நேரத்துல அவங்க மேல அந்த அபிஷேகம் இறங்குவதாக என்று நான் ஜெபிக்கிறேன். ஆவியானவரே சோத்திரம்ப்பா. ஐயோ, என் குடும்ப உறுப்பினர்களை பிசாசு பிரிச்சுட்டான், என் பிள்ளைகளை என்னை விட்டு பிரிச்சுட்டான், என்னுடைய மனைவி என்னை விட்டு பிரிச்சுட்டான், என் கணவன் என்னை விட்டு பிரிச்சுட்டான்னு ஏங்கி தவிச்சு இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஏசப்பா, நீங்க வாக்குரை கொடுத்திருக்கீங்களே, நீங்க வாக்குரைத்து இருக்கிறீரே, நானே வந்து அவர்களை சந்தித்து நானே அவர்களை மறுபடியும் கொண்டு போய் எருசலேமிலே சேர்த்துவேன் என்று சொன்னபடி ஆண்டவர் எங்கெங்கெல்லாம் பிசாசு குடும்ப உறுப்பினர்களை பிரித்திருக்கிறானோ மறுபடியும் அவர்களை வந்து சந்தித்து அவர்களை கொண்டு போய் முந்தின நிலைமையிலேயே நீங்க சேர்த்து அவர்களுக்கு சீருண்டாகும்படியாக கர்த்தர் அற்புதங்களை செய்யுங்க என்று ஜெபிக்கிறோம்.
ஆமென். ஆமென் அப்பா. ஹல்லேலூயா.
உங்களோட கிருபை எங்க ஜனங்களை மூடிக்கொள்ளட்டும்.
மூடிக்கொள்ளு.
அக்டோபர் முடிவதற்குள்ளாக இந்த இரண்டு நன்மை அவர்கள் மேலாக வருவதாக என்று ஜெபிக்கிறேன்.
ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென்.
பிரியமான தேவ பிள்ளைகளே, அக்டோபர் முடிவதற்குள்ளாக இந்த இரண்டு நன்மைகளை கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாய் செய்ய போகிறார். ஆமென். ஒரு அறிவிப்பு, டிசம்பர் மாசம் முப்பத்தோராம் தேதி வரைக்கும் காலையில அஞ்சரைல இருந்து ஆறரை மணி வரைக்கும் நம்மளுக்கு அதிகாலை ஜெபம் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆமென்.
உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவ நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். நீங்க வந்து கலந்து கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் இந்த லிங்கை காப்பி பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க.
Yes.
நீங்க பெறுகிற இந்த ஆசீர்வாதம் அவர்களும் பெற்றுக்கொள்வார்களாக. ஆமென்.
Amen. Amen.
You are blessed.
You are blessed.
Bye bye.